தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. பவுலுடைய பர்னபாவுடைய ஊழியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களை அடித்து, பவுலை அடித்து செத்து போயிட்டாருன்னு விட்டுட்டு போன பிறகு அவர் எழும்பி அடுத்த நாள் மீண்டும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்பதை பார்த்தோம். இருபத்தி ஓராவது வசனம். அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீசராக்கின பின்பு லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோவுக்கும் திரும்பி வந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறது மட்டுமல்ல, பிரசங்கித்து அந்த சுவிசேஷத்துக்குள்ள சத்தியத்துக்குள்ள நடத்தி அநேகரை சீசராக்கினார்கள். தேவனுடைய தேவனை பின்பற்றுகிறவர்களாக, தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களாக, வசனத்தின்படி வாழுகிறவர்களாக அவர்களை மாற்றினார். இதுதான் உண்மையான ஒரு ஊழியக்காரர். தெய்வத்துக்கு நேராக நடத்தி, முதலாவது உண்மையான ஊழியக்காரன் சத்தியத்தை போதித்து, தான் சத்தியத்தின்படி வாழ்ந்து, சத்தியத்தின்படி ஊழியம் செய்து, அந்த சத்தியத்திற்குள்ள ஜனங்களை நடத்தி, அந்த சத்தியத்தை அவர்கள் போதிக்கத்தக்கதாக அவர்களையும் சீசராக்குகிறவர்கள் தான் உண்மையான ஊழியக்காரர். தாம் மட்டும் ஊழியம் செய்வதற்கு செய்து மற்றவர்களை அமர்த்தி அமர்த்தி மட்டப்படுத்தி மட்டப்படுத்தி எழும்பாதபடி, அவனுடைய தாளந்தை பயன்படுத்தாதபடி, ஊழியம் செய்யாதபடி, பிரகாசிக்காதபடி அமர்த்தி அமர்த்தி வைக்கிறவன் ஊழியக்காரன் கிடையாது. இயேசு அதை செய்யல, பவுலும் அதை செய்யல, அமர்த்தி வைக்கல, தன்னை விட பெரியாளா வந்துருவான்னு பயப்படல, தங்க தன்னை போல மற்றவர்களை நேசித்த ஆண்டவர் இயேசு அதான் செய்தார். நான் செய்ததிலும் பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்கன்னு சொன்னார். பாருங்க, இயேசு இருதயம், அவருடைய வாஞ்ச, அவருடைய ஊழியம். நீங்க என்ன என்ன மாதிரி இல்லப்பா, என்ன பின்பற்ற நீங்க, என்னட்ட கற்றுக்கொள்ளுகிற நீங்க, என்னட்ட வந்த நீங்க என்னை விட பெரிய காரியங்களை செய்ய வேண்டும், செய்வீங்க என்று சொல்றார்.
அவரை பின்பற்றுகிற அப்போஸ்தலர்களும் அதைத்தான் செய்தாங்க. அதேதான் பவுலும் இங்க செய்கிறார், சீசராக்குகிறார். பவுலும் ஒரு சீசர் தேவனுக்கு. பன்னெண்டு பேரும் சீசர்கள். இயேசு சீசராக்கினார், பவுல் சீசராக்குகிறார். இந்த ஊழியங்களைத்தான் நாங்களும் செய்யணும். அவங்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும், தாளந்துகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். யாருக்கு என்ன தாளந்து இருக்கு, எந்த விதமான ஊழியம் செய்ய முடியும் என்று பார்த்து அந்த ஊழியத்தில் அவங்களை கொண்டு வந்து அவங்களை ஊழியம் செய்ய வைத்து பார்த்து அதிலே நாங்கள் மகிழுகிறவர்களாக தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறவன் தான் உண்மையான ஊழியக்காரன். இதை இயேசு செய்தார். இயேசுக்கு பின் வந்தவங்க செய்தாங்க. நானும் நீங்களும் இப்படி செய்கிறோமா யோசிக்கணும். அது மட்டுமில்லை, சீசராக்கி சீசருடைய மனதை திடப்படுத்தி, சீசராக்குறது மட்டுமில்ல, அவங்களோட மனதை திடப்படுத்தி, ஏன்னா இவங்க உபத்திரவத்துக்குள்ள போனாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு அந்த பயம் அந்த கலக்கம் வந்துடாதபடி அவங்கள திடப்படுத்தி விசுவாசத்தில நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அவங்களோட போதனை எப்படி இருக்கு? உபத்திரவத்துக்குள்ளாகத்தான் நாங்க தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க வேண்டும் என்றதாக அவங்க போதிச்சாங்க. அது பவுல் பெரிய ஊழியக்காரர், உண்மையை முத்தமாய் தேவனை பின்பற்றி தேவனாய் அழ தேவனால் நேருக்கு நேராக அழைக்கப்பட்டு சத்தியத்தை சத்தியமா பேசி சத்தியத்தின்படி வாழ்ந்து சத்தியத்தின்படி ஊழியம் செய்த பவுல் சொல்றாரு, அநேக உபத்திரவங்கள் வழியாகத்தான் தேவனுடைய ராஜ்யத்துல நாங்க பிரவேசிக்க வேண்டும் என்று. நானும் நீங்களும் உபத்திரவம் இல்லை, துன்பம் இல்லை, பாடு இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் போயிரும், வியாதி போயிரும் என்று போதிக்கிறோமே, இது சத்தியந்தானா? வேதந்தானா? உண்மைதானா? யோசி. இப்படி புரட்டாதபடி சத்தியத்தை சத்தியமாய் போதிக்க, அதன்படி வாழ ஊழியங்களை செய்த ஆவியானவர் தொடர்ந்து எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.